வயசு கூட கூட எலும்பு பலம் குறையுதா? காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒண்ணு ஆயுசுக்கும் வராது. சாலை ஓரங்களில் பெரிதாக கவனிக்கப்படாமல் இருக்கும் ஒரு கொடிதான் பிரண்டை. ஆனால் அதை சாப்பிடும் பழக்கம் உடலுக்குள் மெதுவாக சில நல்ல மாற்றங்களை உருவாக்கும். உடனே ஒரு பெரிய பலன் தெரியாமல் போகலாம். ஆனால் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கும் தேவையற்ற வலி, சோர்வு போன்றவை குறைய ஆரம்பிக்கும். அதனால்தான் இதை முன்னோர்கள் தினசரி உணவின் ஒரு பகுதியாகவே பார்த்தார்கள். பிரண்டையை சாப்பிடுவதால் முதன்மையாக கிடைக்கும் நன்மை உடல் அலர்ஜி குறைவது. முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது ஓரளவு நிவாரணம் தருகிறது. வலி காரணமாக இருக்கும் உடலுக்குள் உள்ள சில வேதிப்பொருட்களின் செயல்பாட்டை மெதுவாக குறைப்பதன் மூலம் வலியை தாங்கும் திறனை உடலுக்குள் அதிகரிக்கிறது. எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் பிரண்டையில் இயற்கையாகவே உள்ளன. இதனால் வயது அதிகரிக்கும் பொழுது எலும்புகள் பலவீனமாகாமல் இருக்க உதவுகிறது. எலும்புகளை புதிதாக உருவாக்கும் அதிசய மருந்து இது இல்லை. ஆனால் ஏற்கனவே இருக்கும் வலுவை பாதுகாப்பதற்கு இது நல்ல துணையாக இருக்கும். பிரண்டை உடலின் செரிமானத்திற்கும் ஓரளவு உதவுகிறது. சரியான முறையில் சமைத்து எடுத்துக்கொண்டால் வயிற்றில் தேங்கியுள்ள சோர்வை குறைத்து உடலை இலகுவாக உணர செய்யும். அதே நேரத்தில் பச்சையாக சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்று எரிச்சல் வரலாம். நாள்தோறும் மருந்துகளை சார்ந்திருப்பவர்களுக்கு பிரண்டை ஒரு இயற்கை ஆதரவாக அமைகிறது. இது மருந்துகளுக்கு பதிலாக அல்ல, ஆனால் உடலுக்குள் சமநிலையை பேண உதவும் ஒரு உணவாக பார்க்கலாம். குறிப்பாக உடல் உழைப்பு அதிகம் உள்ளவர்கள், நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள் இதன் பலனை மெதுவாக உணரலாம். சரியான முறையில் சமைத்து சாப்பிட்டால் பிரண்டை செரிமானத்திற்கும் உதவுகிறது. வயிற்று பாரம், அடிக்கடி வரும் அசௌகரியம் போன்றவை குறைய வாய்ப்புள்ளது. எப்பொழுதும் சமைத்த வடிவிலேயே சாப்பிடுவது நல்லது. அதனால் துவையல், குழம்பு அல்லது பொடி வடிவில் எடுத்துக்கொள்வதே சிறந்தது. மொத்தத்தில் பிரண்டையை சாப்பிடுவதால் உடல் வலி குறைதல், அலர்ஜி தணிதல், எலும்புகளுக்கான ஆதரவு, உடல் சோர்வு குறைதல் போன்ற நன்மைகள் கிடைக்கின்றன. உடனடி மாற்றம் இல்லை என்றாலும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் உடலுக்குள் அமைதியாக வேலை செய்யும் ஒரு இயற்கை உதவி என்றே இதை புரிந்து கொள்ள வேண்டும்.